நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த காலை உணவு திட்டத்தை மேற்பார்வையிட குறி குறிப்பாக அந்த அமைச்சிருக்காங்க இல்லையா ஒரு கமிட்டி, அவங்க வந்து மாண்புமிகு முதலமைச்சருக்கு சரியான தகவலை கொடுங்க. திருவள்ளூர் மாவட்டத்திலே நான் குறை சொல்கிறேன். நான் சொல்கிறது ஸ்பெசிஃபிக்காக எங்கள் ஊரை பற்றி. எங்கள் சோழவரம் ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது கிராம பஞ்சாயத்து இருக்குது. ஒரு ஊருக்கு நாலஞ்சு கிராமம் எட் சொல்கிற பேச்சு ஒன்று பன்னெண்டு இருக்குது, ஒன்று ஒன்றில் நாலஞ்சு இல்லை ஆறு கூட இருக்குது. அதெல்லாம் கணக்கு போட்டால் கூட ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கிராமம் வந்துடும். அதுலேருந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு குறிப்பாக நானே சொல்கிறேன் குறை, இங்கே கிரவுண்டே இல்லை, ஸ்கூலில் அந்த ஸ்கூல் ப்ரிமிசஸ் அவ்வளோதான். அந்த ரெண்டு மூணு சென்ட்டில் இருக்குது, அவ்வளோதான். கிரவுண்டெல்லாம் கிடையாது. அப்புறம் விளையாட்டு எப்படி விளையாடு, அது வந்து பெரிய திறன் ஏற்பட்டுச்சுங்க. சும்மானா புழுவாதீங்க, முதலமைச்சர்கிட்ட தவறான தகவல்லாம் தராதீங்க. மண்ணா என்னை கூப்பிடு, ஃபோன் அடி, எதிர வரேன், பெரிய காலனிக்கு வா, spot study, make a spot study. சும்மானா புளிவிங்கன்னு.